பீர்க்கங்காய் இருந்துச்சுன்னா இதே மாதிரி துருவி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பீர்க்கங்காயில் நார்ச்சத்து மட்டும் இல்லை, நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. முக்கியமாக அதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையவே இருக்குது. சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க, குடல் வியாதி இருக்கிறவங்க இவங்கெல்லாம் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது பீர்க்கங்காய் உடலுக்கு நல்லாவே நன்மை பயக்கும். இன்னும் சொல்லப்போனால் ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகமாக இருக்கிறவங்க அடிக்கடி இந்த பீர்க்கங்காய் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பீர்க்கங்காய் நீர்ச்சத்து நிறைந்த காயாக இருக்கக்கூடிய காரணத்தால் நம்முடைய உடம்பை நல்லாவே குளிர்விக்கும், உடல் சூட்டையும் தணிக்குங்க. ரொம்ப நல்ல ஒரு சுவையான காய்களில் ஒன்று இந்த பீர்க்கங்காய். பீர்க்கங்காயை முதல்ல தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதே போல் ஒரு பீலரோ அல்லது ஒரு கத்தியோ வச்சு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய தோலை மட்டும் சுரண்டி எடுத்துட்டு அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி போட்டு வச்சுக்கோங்க. இப்போது நம்ம காய் சீவுறதுக்காக வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் வச்சு இதே போல் சீவி எடுத்திங்கன்னா குட்டி குட்டி துருவல்களாக கிடைக்கும் நமக்கு. இதே போல் துருவுறதுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு பல்ஸில் போட்டு சுற்றி எடுத்துக்கோங்க. சின்னதாக கட் பண்ணி பல்ஸில் போட்டு சுற்றினீங்கன்னா இதே போல் அரைஞ்சு கிடைக்கும். தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க, இதுலேயே நிறைய தண்ணி இருக்கும். இப்போ நம்ம துருவி வச்சுருக்கக்கூடிய இந்த பீர்க்கங்காய் அரைக்கப்பளவு இருக்கும், அதை நம்ம பவுலில் சேர்த்துக்கலாம். கூடவே அரைக்கப்பளவு ரவை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வறுக்காத ரவை தான் சேர்த்துருக்கிறேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை இப்படி எது வேணால் சேர்த்துக்கோங்க. அரைக்கப்பளவு துருவி வச்சுருக்கக்கூடிய கேரட் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கால் கப்பளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் அரை கப்பளவு ரவை சேர்த்துருக்குறோம். அதே மாதிரி கூடவே நம்ம அரிசி மாவு கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். அதனால் அரை கப்பளவு தண்ணி இதுக்கு கரெக்டாக இருக்கும். கை வச்சு இதே போல் நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த துருவி சேர்த்துருக்கக்கூடிய காய் எல்லா இடமும் மிக்ஸ் ஆகி வரணும். அதுக்காக முதல்ல நம்ம கை வச்சு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணும்போது நல்லா சூப்பராக மிக்ஸ் ஆகி கிடைக்கும். உப்பும் எல்லா இடமும் நல்லா கலந்து வரும். தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் அரை கப்பளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பை சேர்த்துட்டு ஒரு முறை இதே போல் வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பை அப்படியே சேர்க்காம நல்ல டவல் வச்சு ஒரு முறை தொடச்சி எடுத்துக்கோங்க. மேலே இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் நமக்கு போய் க்ளீனாக்கி கிடைக்கும். அல்லது நீங்கள் கழுவி கூட அப்படியே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தொடச்சிட்டு அப்படியே சேர்த்துருக்குறேன். இப்போ ஒரு முறை இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே இந்த பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டு கிடைக்கும். பாசிப்பருப்பு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் நமக்கு. உங்களுக்கு ஒருவேளை பாசிப்பருப்பு சேர்க்குறதுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் பாசிப்பருப்பை ஸ்கிப் பண்ணிடலாங்க. பாசிப்பருப்பை சேர்க்காமலும் செஞ்சலாம். பாசிப்பருப்பு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகும் ரெண்டு வரமிளகாவும் சேர்த்துட்டு ஒரு முறை இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த பருப்பும் நல்லா வறுபட்டு வந்திருக்கு. நம்ம சேர்த்துக்கக்கூடிய மிளகும் மிளகாயும் கொஞ்சம் சூடாக்கி கிடைக்கணும், அவ்வளவுதான். இப்போ மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பாசிப்பருப்பை அப்படியே இதில் சேர்த்துட்டு நம்ம சுற்றி எடுத்துக்க வேண்டியதுதான். இதே போல் நமக்கு அரைஞ்சு கிடைக்கும். நல்லா மாவு மாதிரி அரையாது, கொஞ்சம் கொரகொரப்போடு அரைஞ்சு கிடைக்கும். இதே போல் அரைஞ்சு கிடைச்சாவே போதுங்க. இதை நம்ம ஜலிச்செல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. இப்படியே நம்ம எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ஒருவேளை நீங்கள் பாசிப்பருப்பை ஊற வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஊறி இருக்கக்கூடிய அந்த பாசிப்பருப்பை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சும் நீங்கள் சேர்த்துக்கலாம், அல்லது உடனடியாக நீங்கள் வறுத்தும் செய்யலாம். ரெண்டும் நமக்கு ஒரே டேஸ்ட்டு தான் கொடுக்கும். நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பருப்பு பொடியை அதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ், எலுமிச்சப்பழ ஜூஸ் சேர்த்துக்கிறேன். எலுமிச்சப்பழ ஜூஸ் இல்லைன்னா நீங்கள் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டிங்கன்னா அரை கப்பளவு சேர்த்துக்கணும், அல்லது கால் ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சப்பழ ஜூஸ் சேர்த்தா போதும். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துருந்தோம். இப்போ இதே மாதிரி ஒரு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்தால் ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஓடுற மாதிரி ரொம்ப தோசை மாவு பதத்துக்கெல்லாம் நம்ம வந்து தண்ணி ஊற்ற வேண்டாம். இதுலேயே நமக்கு நல்லா சூப்பராக வெந்து கிடைக்குங்க. நம்ம ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போது இதே மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கணும். நேரம் ஆக ஆக இந்த ரவை இன்னும் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டே இருக்கும். இருந்தாலும் பரவாயில்லை, இந்த தண்ணியோட அளவு இப்போதைக்கு கரெக்டாகவே இருக்குங்க. இப்போ நம்ம இதை மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயத்தில் பாதி வெங்காயம் மட்டும் கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த வெங்காயத்தை நம்ம அப்படியே இதில் சேர்த்துட்டு ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். ஜஸ்ட்டு நமக்கு ஒரு கண்ணாடி பதம் வரணும், அவ்வளோதான். ரொம்ப நேரம்லாம் போட்டு வதக்க வேண்டாம். வெங்காயத்தையும் கொஞ்சம் பெருசு பெருசாகவே நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது நாலஞ்சு பூண்டு சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி நாலு பூண்டு தான் சேர்த்துருந்தேன். இப்போ ஒரு முறை இந்த பூண்டையும் இது கூட சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய பச்சை வாடை போகணும், அவ்வளோதான். இப்போது பூண்டு கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம சீவி வச்சுருக்கக்கூடிய அந்த தோல் இருக்கு இல்லைங்களா, பீர்க்கங்காய் இருக்கக்கூடிய தோல், அந்த பீர்க்கங்காய் தோலை நம்ம அப்படி இதில் சேர்க்க வேண்டியதான். பீர்க்கங்காய் இருக்கக்கூடிய தோலில் நிறைய நார்ச்சத்து இருக்குது, ரொம்ப நல்லது. உள்ளே இருக்கக்கூடிய அந்த சதையை விடையும் இந்த வெளியில் இருக்கக்கூடிய தோலில் தான் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதுக்கு தேவையான அளவு மிளகாய், ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகள் சேர்த்துருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நான் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தோல் நமக்கு கொஞ்சம் வெந்து வரணும், கொஞ்சம் இல்லை நல்லாவே வெந்து வரணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, பீர்க்கங்காய் தோல் நல்லா சூப்பராக வெந்து வந்துடுச்சு. நிறம் கொஞ்சம் மாறி வரும், நமக்கு பார்க்கும்போதே தெரியும். இதில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் புளி சின்னதாக இதையே பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம சேர்த்தா போதும். அதிக அளவு புளிப்புத்தன்மை தேவைப்படாது. இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் சூடாகி கிடைக்கட்டும், அவ்வளோதான். ஒருவேளை நீங்கள் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கல அப்படின்னா முதல்லையே வேர்க்கடலையை போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். ஏற்கனவே நம்ம மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வச்சுருந்தேன். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளை கட் பண்ணி போட்டிருந்தேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது தேவையான அளவு உப்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம இதை ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போது இப்படி தான் இருக்கணும். பாருங்கள், இப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம செய்யும்போது கரெக்டாக வரும்.
இப்போது அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. இதே போல் நான் அதை தட்டை கவுத்தி வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே நம்ம இதே போல் ஒரு பிளேட்டு வச்சுக்கலாம். அதுக்கு மேலே இதே மாதிரி ஒரு வாழை இலையை போட்டு வச்சுக்கலாம். ஒருவேளை உங்கள்கிட்ட வாழை இலை இல்லை அப்படின்னா நீங்கள் டைரெக்டாகவே இட்லி தட்டில் ஊற்றியும் செஞ்சுக்கலாம். மினி இட்லி தட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி குட்டி குட்டியாக இட்லிகள் கிடைக்கும். அந்த குட்டி குட்டியாக கிடைக்கக்கூடிய இட்லி தட்டுகள் இருந்தால் அந்த இட்லி தட்டில் ஊற்றி கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். அல்லது இதே போல் நம்ம வாழை இலையில் ஒவ்வொரு ஸ்பூன் ஸ்பூனாக எடுத்து வச்சோன்னா இது நமக்கு தனித்தனியாக மினி இட்லிகளாக வெந்து கிடைக்கும். பெரிய பெரிய இட்லிகளாகவும் நம்ம வேக வைக்கலாம். பெரிய பெரிய இட்லிகளாக நம்ம அந்த நார்மல் இட்லி தட்டில் வேக வச்சும் நம்ம இதை சாப்பிட்லாங்க. உங்களுக்கு இட்லியாக வேக வைக்கிறதுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் இதை அடை மாவாக பயன்படுத்தலாம். தோசைக்கல்ல கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க. சுற்றி கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ ஊற்றி அதுக்கப்புறமா மூடி போட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக நல்லா அடை மாதிரி வெந்து கிடைக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அல்லது நீங்கள் இதே போல் குட்டி குட்டியாக இட்லிகளாகவும் வேக வச்சு சாப்பிட்லாம். இதில் நம்ம கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்குறது கிடையாது. நம்ம ஏற்கனவே அந்த தோலை வேக வச்சு வச்சுருக்கக்கூடியது எல்லாத்தையும் இதே போல் அரைச்சி எடுத்தோன்னா சூப்பரான ஒரு பீர்க்கங்காய் தோல் சட்னியை அழகாக ரெடி பண்ணி எடுத்துடலாம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க இந்த சட்னி. சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை அப்படின்னு எல்லாத்துக்கூடையும் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த பீர்க்கங்காய் தோல் சட்னி. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த குட்டி குட்டி இட்லிகள் அழகாக ரெடியாகி கிடச்சிருக்குது. ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா அழகாக வெந்திருக்கும். இது வெந்து கிடைக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகுங்க. நான் இதை அஞ்சு நிமிஷம் வேக வச்சுருந்தேன். நீங்கள் தோசைக்கல்லில் ஊற்றுறீங்கன்னா ஒவ்வொரு டைமும் ஊற்றும் போது நம்ம பக்கத்துலேயே நின்று வெயிட் பண்ணி ஒவ்வொன்றா சுட்டு எடுக்கணும். அதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதுக்கு பதிலாக நம்ம இதே மாதிரி கொஞ்சம் கூட எண்ணெயும் சேர்க்காம ஆவியிலே வேக வச்சு சாப்பிட்றது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நீங்கள் நெய்யோ எண்ணெயோ சேர்த்து சாப்பிட்டா அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்குங்க. அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வேக வச்சுக்கக்கூடிய இந்த மினி இட்லிகள் எல்லாம் நல்லா அழகாக வெந்து கிடச்சிருக்குது. நம்ம வாழை இலையிலேருந்து எடுக்கும்போதே நல்லா சூப்பராக வரும். இதில் நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணவே தேவை கிடையாது. இதே போல் நம்ம சின்னதாக கூட ஊற்றி வச்சுக்கலாம். மிச்சம் இருக்கக்கூடிய மாவு எல்லாத்தையும் நான் எதை விடையும் சின்னதாக தான் ஊற்றி வேக வச்சுருந்தேன். இப்போ எல்லாமே நல்லா அழகாக வெந்து கிடச்சிருக்கு பாருங்க. நம்ம வெந்து பார்க்கும்போது இதே மாதிரி தான் இருக்கும். நம்ம இதே மாதிரி பிச்சு பார்க்கலாம். உள்ளே நல்லா சாஃப்டாகவே இருக்கும் நமக்கு. இது கூட அரைச்சி வச்சுக்கக்கூடிய அந்த தோல் சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வெறும் வேர்க்கடலை சட்னி வச்சு கூட சாப்பிட்லாம். வெறும் தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.